இன்றைய பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, BUSINESS மற்றும் BRAND அதற்கான ஒரு டெஃபினிஷனை பார்க்க போறோம். அதற்காக நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மதுரை நெல்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய மீன் மார்க்கெட்டுக்கு வாங்க. உள்ள என்ன நடக்குதுங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கிடுவோம்.
இந்த பயணத்துக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன். இந்த வீடியோ என்னோடய லைஃப்பில் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்காகத்தான் இந்த ஒரு சின்ன முயற்சியில் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த பதிவு இவங்க யாரையும் குறை சொல்லணும், தரம் தாழ்த்தி பேசணும் அப்படின்ட்டு இல்லை. வாங்க நம்மளுடைய கான்செப்டுக்கு போவோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்ட்டு உங்களுக்கு புரியும். மதுரை மக்கள் நம்ம சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளவு அருமையாக பாசமாக பழகுறாங்க. அவங்களோட பாசத்துக்கு அளவே இல்லை. நம்ம மார்க்கெட் உள்ள என்டர் ஆன உடனே அங்கே உள்ள அனைத்து வியாபாரிகளும் கஸ்டமராகிய நம்மளோட அன்பாக பேசி பழகுறாங்க. அங்கே மார்க்கெட்டுக்குள்ளே சுமார் 30க்கும் மேற்பட்ட கடைகள் இருந்துச்சு. சண்டேனா அது நான்வெஜ் டே தான். நெல்பேட்டையில் உள்ள மக்கள் அனைவரையும் இந்த மார்க்கெட்டில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் எனக்கு கிடச்சிச்சு. இங்கே இவங்க எப்படி வியாபாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. மீன் மார்க்கெட் அப்படின்னா பொதுவாக அங்கே கிடைக்கக்கூடியது மீன் வகைகள், இறால் வகைகள் மற்றும் நண்டு வகைகள். மக்கள் அனைவரும் அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப 10 கிலோ, 5 கிலோ, 3 கிலோ, 1 கிலோ இது மாதிரி வாங்கிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இவங்களை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்களோட தொழில் அனுபவம் என்னுடைய ஒரு வயதுக்கு கூட சமமாகாது. ஒரு ஒரு வியாபாரிகளும் அவங்களுடைய வியாபார பொருட்களான மீன், இறால், மண்டும் ஆகிய இவைகளை மிக அருமையாக அவைகளோட பேர்களோட சொல்லி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு மீன்களோட விலையையும் அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே வாங்கக்கூடியது யாருன்னு பார்த்தோம்னா ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், சிறியவர்கள் என எல்லா வயது உடையவர்களும் இங்கே வாங்கினாங்க. வியாபாரம் அப்படின்னா பொதுவான ஒரு சொல் தான். இதில் வாங்கல் மற்றும் விற்பது அடங்கும். தொழில் அப்படின்னா இது ஒரு பரந்த சொல்லாகும். பிஸ்னஸ்மேன் யாருன்னு பார்த்தோம்னா வியாபாரி, தொழிலதிபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொழிலதிபர் ஒரு தொழில் அல்லது நிறுவனத்தோட ஓனராக இருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா BUSINESS மற்றும் பிஸ்னஸ்மேன் இவங்களாக தான் இருக்காங்க. இவங்களோட வியாபாரத்தை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
என்னம்மா ஊழா இருக்குமா, நகரம் இருக்குமா, ராட்டு இருக்குமா, வெலை மீன் இருக்குமா, நெய் மீன் இருக்குமா, பாறை இருக்கு, என்ன மீன்?
இது முட்டை பாருமா, அது வாழை ஒரு கிலோ வாங்க. அருமையா இருக்குமா மீன். யோசிக்க போகலாம். அப்படிலாம் தரமாட்டேன். தரமான மீன் அதை பாருங்க. எவ்வளவு வேணும் உங்களுக்கு? 100 போட்டிருக்கேக்கா வெயிட்டு. குழம்பு பொறிக்க ரெண்டு டாப்பா இருக்குக்கா. நடுப்பீச போட்டு உங்களுக்கு 100க்கே என்ன 880 ரூபாய்க்கு இருக்குனே. 100 காமிக்கிறேன். நல்ல வீடு கட்டினாதான் தெரியும். பாருங்க, அது பாருங்க, பிஸ்கட் மாதிரி பாருங்க. பாத்தீங்களா நீங்க? மாட்டு கருத்து தரமாட்டேன். கிட்ட கூட விசாரிச்சுக்கணும், கூட காசு கொடுங்க, அவ்வளவுதான்.
நல்லா இருக்குமா? நல்லா பார்த்து போறேன். முத முத வர்றேன்ப்பா.
சந்தோஷமா வாங்க, ஹாப்பியா சாப்பிடுங்க.
அதுபோக இங்கே வரக்கூடிய இவங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாம் இவங்க பண்ணுற வியாபாரத்தையும் மற்றும் இவங்களோட பொருட்களை எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறதைய வாங்க பார்ப்போம்.
சார், என் பேர் வந்து ஜெயக்குமார். என் மீன் வந்து நான் பல வருஷமா இங்கே வாங்கிட்டு இருக்கேன். நான் வந்து ரேட்டும் நல்லா வந்து கரெக்டாக இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்கு, எந்த ஒரு நல்லா ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. ஆனால் எந்த டேமேஜும் கிடையாது. நல்லா வந்து சாப்பிடறதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் இன்னும் ஃபீலிங் நல்லா இருக்கு. மற்றபடி ரேட் ரொம்ப சீப் தான் இங்கே. மற்ற குவாலிட்டி மற்ற கடை காட்டிலும் வந்து இங்கே ரொம்ப சீப் தான். நல்லா சூப்பர், நல்லா குவாலிட்டியா இருக்கு. நல்லா வந்து ஆள் கொஞ்சம் தரமா நல்லாவும் கொஞ்சம் சூப்பரா பேசுறாங்க. நல்லா.
சரி, ரொம்ப நன்றி. உங்க பேர் என்னங்க?
பாலமுருகன்.
பாலமுருகன்.
வில்லாபுரம் குடியிருப்பு.
இந்த மார்க்கெட்டை வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன ஒரு ஃபீல் ஆகுது?
இந்த மார்க்கெட்ல வாங்குறதுனால எல்லா மீன்களையும் ஒரே இடத்துல வாங்குற மாதிரி இருக்கு.
சரி.
விலையும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதான் அன்றாடம் வர்ற போட்டுல இருந்து வந்து வாரத்துல 3 நாள் வர மீன்களை ஃப்ரெஷ்ஷாக வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கு. மீன் நல்லாவும் இருக்கு, விலையும் குறைச்சிருக்கு.
நல்லா விலையும் குறைச்சி. சரி, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
என்னோட பேர் சதீஷ்குமார்.
சரி.
இங்கே மீன் வாங்குறதுனால நமக்கு பிடிச்ச மீன், அதாவது எப்படி நம்மளுக்கு மனசு தோணுதோ அந்த மாதிரி மீன் வாங்கிக்க முடியும்.
சரி, வேற எப்படி ஃபீல் பண்றீங்க இங்க வாங்குறதுனால?
வேற ஃபீலிங்னா என்ன? வேற ஃபீலிங்?
அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த மாதிரி கேட்குறேன்.
அது ஒரு ஓகே, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும்.
சரி, ஓகே. ரேட்டுகள்லாம் விலைகள்லாம்?
விலைகள்லாம் வந்து நியாயமாக இருக்கும்.
சரி, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
இப்போ மார்க்கெட்டில் நடக்கிறத பார்த்தோம். வாங்க இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய BRAND அவங்களோட ஷாப்பை விசிட் பண்ணுவோம். அங்கே எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சது அப்படிங்கிறத Impression is the best impression அப்படின்னு சொல்லுவாங்க.
First.
அவங்க ஷாப்புக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களை கவர்ற மாதிரி ஆஃபர்ஸ் போர்டும் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய ஷாப் டோரில் welcome அப்படின்னு அவங்களுடைய வரவேற்பையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அடுத்து அவங்க விற்கக்கூடிய பொருட்களுக்கு மீன், இறால், நண்டு அதோட பெயர்கள் மற்றும் விலையையும் எல்லாரும் புரியும்படியாக அழகாக மென்ஷனும் பண்ணியிருந்தாங்க.
அவங்களோட பாலிசிஸ் மற்றும் புது ஆஃபர் ஏதாவது இருந்தால் அதை பேனர் ரெடி பண்ணி அதை அவங்களோட வாலில் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது ஆண்களுக்குன்னு ஒரு செப்பரேட் லைன், பெண்களுக்குன்னு ஒரு செப்பரேட் லைன் அதை அமைச்சிருந்தாங்க. முக்கியமாக பெரிய பெரிய ஷாப்பிங் மாலில் இருக்கிற மாதிரியான ஏசி சிஸ்டமும் செட் பண்ணியிருந்தாங்க. வாங்க இப்போ இவங்களோட கஸ்டமர்ஸ் இவங்களுக்கு என்ன ரிவ்யூ கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
என் பேர் முத்துராமலிங்கம். கொஞ்சம் விலை கம்மியாக, கொஞ்சம் நல்லா பரவாயில்லாம இதாக இருக்கும், சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், நல்லா வெட்டி தருவாங்க, க்ளீன் பண்ணி நல்லா இறால்னா வேகமாக வெட்டி வாங்கிட்டு போயிடலாம், நல்லா இருக்கும்.
சரி, ரொம்ப நன்றி. ஃபீல் பண்றீங்க?
என் பேர் கோபு. நான் வந்து பறவையிலேருந்து வர்றேன். ஃப்ரெஷ் மீனாக கிடைக்குது. ரேட் வந்து ரீசனபிளாக இருக்குது. ரேட் அவங்ககிட்ட கேட்க வேணாம், அவங்க ரேட் எழுதி ஒட்டியிருக்காங்க. நம்ம எதை வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம்.
BUSINESS மற்றும் பிராண்டோட BUSINESS இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம நார்மலான BUSINESS பண்ணோம் அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கும். இதே ஒரு BRAND BUSINESS பண்ணோம் அப்படின்னா அவங்கள்ட்ட பேச வேண்டிய தேவைகள் அதிகமாக இருக்காது. ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக எப்படி ஆகலாம் அப்படின்னா கஸ்டமரோடைய ப்ராப்ளம் அண்ட் அவங்களுடைய நீட்ஸையும் நம்ம சால்வ் பண்ணணும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களை நம்ம பார்த்தோம்னா இவங்க விற்கக்கூடியது ஒன்றும் அதற்கு மேற்பட்ட பொருட்களை தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்க கஸ்டமர்கிட்ட எப்படி விற்கிறாங்க அதுதான் விஷயம். ஒரு ப்ராடக்ட் நம்ம ஆர்டர் பண்ணோம்னா நம்மளுடைய நீட்ஸ் அண்டு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். எப்படின்னா free delivery, cashback, offer, cash on delivery, ஏதாவது டேமேஜ் இருந்தால் ரிட்டர்ன் எடுத்துக்கிடுவாங்க. நம்மளுடைய பேமெண்ட்டும் ரிட்டர்ன் ஆயிரும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே. ஓப்பன் டெலிவரி, இன்னும் மெம்பர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒன் டே டெலிவரி, எந்த ஆஃபர் வந்தாலும் ஃபஸ்ட்டு வரும், லோனும் கொடுப்பாங்க. இதிலிருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா வாடிக்கையாளர்களோட தேவையை புரிஞ்சு அதுக்கு ஏற்ப நம்மளுடைய வியாபாரம் இருந்துச்சு அப்படின்னா நம்மாலையும் இது போன்ற ஒரு பெரிய நிறுவனங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.